Hi friends, welcome to Thangam World. Kumari மாவட்டம். இன்றைக்கி கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி சூப்பரான ஒரு நெக் டிசைன் தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த நெக் டிசைன் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். கிராஸ் பீஸை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிராஸ் பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு we design தெரியும்படியாக நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இந்த கிராஸையும் கிராஸையும் கரெக்டாக தையல் தும்பு விட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது அதில் ஒரு we cutting நமக்கு தெரியும். அந்த we cutting தெரியக்கூடிய இடத்துல தான் நம்ம வந்து நேராக ஒரு தையல் போட்டுக்கிடணும். பாருங்கள், ஒரே நூலில் நம்ம இப்போ தச்சிட்டு வரோம். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தைச்சா நம்ம கட் பண்ணி மட்டும் விட்டால் போதும். இல்லைனாக்கி நம்ம ஒவ்வொரு பீஸாக ஜாயின் பண்ணும்போது டைமும் நமக்கு வேஸ்ட் ஆகும். அடுத்தது நூல் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால் நம்ம ஒரே நூலில் கொஞ்சம் தச்சு முடித்த பிறகு கொஞ்சம் கேப் விடணும். அடுத்தது அடுத்த துணிக்கு மேலே அடுத்தது அப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து தச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த கிராஸ் பீஸோட அகலம் 1.5 இன்ச்சு, நீளம் கழுத்து சுற்றளவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு நம்ம நீளம் எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இப்போ கிராஸ் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் இந்த வேஸ்ட்டு துணியோடு சேர்த்து அந்த நூலையும் கேப்பில் விட்ட நூலையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அடுத்ததாக நம்ம கழுத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ துணி நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இந்த கிராஸ் பீஸை ஒரு ரெண்டுமே வெட்டு பகுதியாக தான் இருக்குது. அந்த வெட்டு பகுதியில் ஏதாவது ஒரு பகுதியில் நம்ம வந்து லேசாக ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கிக்கிடலாம். இந்த சிங்கிள் மடக்கு மடக்கின பிறகு அந்த மடக்கின எட்ஜில் ஒரு தையல் போடணும். சென்டரில் எந்த தையலும் போட்டுறக்கூடாது. நம்ம கழுத்து டிசைனிங் தைக்கும்போது அந்த கழுத்துக்கும் சென்டர் பகுதியில் வந்துடும். அதனால் கழுத்தோட பகுதியில் வரும்படியாக தெரியறதுக்காக நம்ம வந்து இந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுட்ருக்கோம். இப்போ பாருங்கள், நேராக இந்த துணி எதுவும் சுருங்காமல் அந்த ட்ராக் தைக்க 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 நம்ம வந்து மடக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த விரல் வந்து இந்த ட்ராக்கோட பின்பகுதிக்கு எப்போவுமே செல்லாத வரை நம்ம வந்து பார்த்துக்கிடணும். இந்த கிராஸ் பீஸை வந்து நம்ம இழுத்தோ எதுவுமே தைக்கக்கூடாது. அந்த ட்ராக் எவ்வளோக்கு தேவையான அளவுக்கு துணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் அந்த அளவுக்கு நம்ம வந்து தச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம கிராஸ் பீஸு ஜாயின் பண்ண போகிறோம். ஏற்கனவே இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம முன் கப் ஷேப்பு ஓப்பன் எல்லாமே தச்சு வச்சுருக்கோம். இந்த துணியில் இந்த கிராஸ் பீஸை எடுத்து நீட்டாக பாருங்கள், ப்ளவுஸ் துணியோட கழுத்து பகுதியையும் இந்த கிராஸ் பீஸில் ஒரு பகுதி வந்து நம்ம மடக்கி தைச்சிருந்தோம். ஒரு பகுதி ஃப்ரீயாகவே இருந்து ஒன்றும் பண்ணாமல் வெட்டு பகுதியாகவே இருந்து அந்த வெட்டு பகுதியில் சேர்த்து ஒரு தையல் போட்டுக்கிடலாம். பாருங்கள், இந்த ப்ளவுஸோட துணியும் இந்த கிராஸ் பீஸ் துணியும் சேர்த்து ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இந்த வளைவான பகுதி வரும்போது நம்ம வளைச்சி தான் தைக்கணும். நேராக இழுத்து இந்த ப்ளவுஸ் துணியை இழுக்கதும், அடுத்து இந்த கிராஸ் பீஸை இழுக்கதும் அப்படியெல்லாம் நம்ம தைக்கக்கூடாது. அப்படியே வளைத்த பகுதி வரும்போது வளைச்சியே நம்ம வந்து தைச்சி எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், இந்த கழுத்துக்கு எவ்வளோ தையல் தும்பு போட்டிருக்கோன்னா நமக்கு தேவையான அளவு விடலாம். கால் இன்ச்சும் ஒரு குடம் தான் நான் தையல் தும்பு போட்டு இப்போ ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய தையல் தும்பு போட்டு தைக்கும்போது நமக்கு கழுத்து கொஞ்சம் நீங்கி வந்துடும். அதனால் நம்ம கரெக்ட் அளவு தையல் தும்பு போட்டே நம்ம வந்து தைக்கலாம். பாருங்கள், அடுத்தது நம்ம ஜாயின் பண்ண பிறகு வேஸ்ட்டு பீஸ் பகுதியை அந்த கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணி தைச்ச அந்த பகுதியை அப்படியே கவர் பண்ணி நீட்டாக நம்ம ஜாயின் பண்ண இடத்துலையே ஒரு தையல் போட்டுக்கிடலாம். இந்த மெயின் பீஸும் கிராஸ் பீஸும் ஜாயின் பண்ண இடத்துல ஒரு லேசாக ஒரு பள்ளம் தெரியும். அந்த பள்ளத்தில் நம்ம வந்து தையல் போடும்போது நீட்டாக இந்த பைப்பிங் வந்து உருண்டு நீட்டாக வரும், உருட்டு பைப்பிங்காக. இதுக்கு நம்ம த்ரெட்டிங் எதுவுமே நூல் எதுவுமே யூஸ் பண்ணலை. சாதா இந்த சில்க் கிளாத்லேயே தான் நம்ம வந்து பைப்பிங் வச்சிட்ருக்கோம். பாருங்கள், இந்த பைப்பிங் தைக்கும்போது இந்த பைப்பிங் உருட்டி வைக்கக்கூடிய அந்த கழுத்து பீஸ்லேயும் ஏதோ மேலே இந்த ட்ராக்கில் உள்ள தையல் போயிட்டுனாக்கி அந்த பைப்பிங் ஷேப்பையே மாற்றிடணும். அப்படி மிஸ்டேக் எதுவும் வந்துட்டுனா நம்ம கண்டிப்பாக அதை பிரித்து தான் தைக்கணும். சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம தைச்சிட்டோன்னா ரெண்டாவது அந்த ஷேப்பே மாறிடும். அந்த உருட்டு பைப்பிங் வராமல் ஃப்ளாட்டாக பைப்பிங் வரும். அடுத்தது பார்க்குறதுக்கு ஒரு லுக்காகவே இருக்காது பைப்பிங்கு. பாருங்கள், இப்போ சூப்பராக நம்ம அந்த ப்ளவுஸுக்குள்ளே நெக்கு ஃபுல்லுமே தைச்சி முடிச்சாச்சு. Piping neck model. இந்த நெக் மாடல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.